தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நேற்று முன்தினம் நடந்த குரூப் டூ ஏ தேர்வில் தமிழ்நாட்டில் எந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்காக முதல்வரை தாயுமானவர் என்று மக்கள் அழைக்கின்றனர் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு கல்வியாளர்கள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. முதல்வரை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இப்படியான கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றனவா என ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தமிழகத்தில் பள்ளி குழந்தைகள் முதல் மூதாட்டிகள் வரை பாலியல் கொடுமையால் பாதிக்கப்படுகின்றனர் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றம் சாட்டினார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கு மது கஞ்சாதான் காரணம். இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கூறினார். அனைத்து மதசார்பற்ற கட்சிகளும் மதச்சார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காப்பதில் உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து மக்களின் வழிபாட்டு உரிமையை பாதுகாப்போம் என திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ளன. சுகாதார நாப்கின்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என திமுக எம்பி கனிமொழி பார்லிமென்டில் எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பியிருந்தார். இளம் பருவ பெண்களை உள்ளடக்கிய இந்த திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படுகிறது. தேசிய சுகாதார திட்டத்தால் மாநில திட்ட அமலாக்கம் வாயிலாக இத்திட்டத்திற்கு உதவி செய்யப்படுகிறது என மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் பதிலளித்துள்ளார். ஆந்திராவின் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரசாதமான லட்டில் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் விலங்கின் கொழுப்பு சேர்க்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய சிறப்பு புலனாய்வு குழு விபின் ஜெயின், பொமில் ஜெயின், அபூர்வா சாவ்டா, திண்டுக்கலைச் சேர்ந்த ஒருவர் உள்பட நான்கு பேரை கைது செய்தனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இரண்டு படகுகளில் சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினான்கு பேரை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. அவர்களுக்கு பத்தொன்பதாம் தேதி வரை காவல் விதித்து கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து பதினான்கு மீனவர்களும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். தங்கத்தின் விலை இருநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு முப்பத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. காரைக்காலில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தைக்கடை வெள்ளி விழா விடையாற்றி உற்சவம் நடைபெற்றது. மூலவர் ஸ்ரீ மாரியம்மன் வெள்ளிக்கவச அலங்காரத்திலும் உற்சவர் ஊஞ்சல் வைபவத்தில் காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பொன்னேரி அருகே தடுப்பணையில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் பொதுமக்கள் உற்சாகமாக குளித்தனர். சிறுவர்கள் ஆபத்தை உணராமல் தடுப்பணை தண்ணீரில் குதித்தும் டைவடித்தும் நீச்சல் அடித்தும் ஆட்டம் போட்டனர். காஞ்சிபுரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருமண மண்டபங்களில் பெரும்பாலானவை பார்க்கிங் வசதி இல்லை. முகூர்த்த தினங்களில் இப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் உள்ளூர் மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். விழுப்புரம் காலேஜ் நகர் பகுதியில் கணேசன் என்பவர் வீட்டிற்கு இரவில் திருட வந்த நபர் போதை அதிகமானதால் நிர்வாணமாக அங்கேயே படுத்து தூங்கியுள்ளார். வெளியூர் சென்றிருந்த கணேசன் இன்று காலை கதவை திறந்து பார்த்ததும் அதிர்ச்சியடைந்தார். அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் திருடனை பிடித்து போலீசில் ஒப்படைத்தார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த பேராசிரியர் லட்சுமி பிரியா என்பவரது வீட்டில் சிறப்பு போலீசார் என கூறி சோதனையில் ஈடுபட்ட ஆறு பேர் கொண்ட கும்பல் லேப்டாப், செல்போன், ரொக்கம் மற்றும் தங்க நகையை திருடி சென்றுள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் தீவிர விசாரணை நடத்திய போலீசார் ஆறு பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஸ்ரீபெரும்புதூர் அருகே பைக் மீது கட்டுப்பாட்டை இழந்த கண்டெய்னர் லாரி மோதியது. இந்த விபத்தில் தந்தை மற்றும் மூன்று வயது மகள் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே நிலத்திலிருந்து இருபத்தைந்து வருட பழமை வாய்ந்த மூன்று தேக்க மரங்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து விவசாயி நரேந்திரன் அளித்த புகாரின் பேரில் பேரணாம்பட்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர். தமிழக இணையவழி விளையாட்டு ஆணையம் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாக அரசுக்கு பல்வேறு பரிந்துரைகளை அளித்துள்ளனர். அதன்படி சிறார்கள் வெற்றி என்ற இலக்குடன் ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடவும், மற்ற வயதினர் நள்ளிரவு பனிரெண்டு மணியிலிருந்து அதிகாலை ஐந்து மணி வரை விளையாடவும் தடை விதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் மணிப்பூர் முதல்வர் பைரோன் சிங் ராஜினாமா செய்தார் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறினார். அதிருப்தியாளர்கள் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு அளிக்கலாம் என தகவல் வெளியான நிலையில் பைரோன் சிங் முதல்வர் பதவியிலிருந்து விலகினார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி தோல்வியடைவதற்கு முதல்வர் பதவியை கெஜ்ரிவால் ராஜினாமா செய்தது முக்கிய காரணம் என தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்பாக பதவி விலகிவிட்டு வேறு ஒருவரை முதல்வராக நியமித்தது மிகப்பெரிய தவறான முடிவு என்றும் கூறினார். ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் இல்லத்துக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இந்தியா தெரிவித்துள்ள கருத்துகள் தேவையற்றது என வங்கதேச அரசு தெரிவித்துள்ளது. எந்த நாட்டின் உள் விவகாரங்களிலும் வங்கதேசம் கருத்து தெரிவிப்பதில்லை, அதையே மற்றவர்களிடமிருந்தும் எதிர்பார்க்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் இந்தியா வங்கதேசம் எல்லையில் ரேடியோ அலைவரிசையை பயன்படுத்தி சங்கேத குறியீடுகளுடன் பெங்காலி, உருது, அரபிக் மொழிகளில் தகவல்கள் பரிமாறப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக மத்திய அரசுக்கு உரிய தகவல்கள் தெரிவிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து பாதுகாப்புத் துறையினர் கண்காணித்து வருகின்றனர்.